அன்பிற்கினிய செம்மொழி சிற்பி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது புணர்ச்சி விதிகள். இந்த புணர்ச்சி விதிகள் பார்த்தோம்னா மிக முக்கியமாக 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு பயன்படுகிறது. அதைவிட மேலாக TNPSC exam, UPSC exam, NET, SET, TET போன்ற எக்ஸாமுக்கெல்லாம் இது பயன்படுகிறது. டிஆர்பியில் புணர்ச்சி விதிகள் குறித்த வினாக்கள் அதிகம் இடம்பெறுகின்றன. எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் முதல் பேப்பராக தமிழ் இருக்கிறது. அந்த தமிழில் புணர்ச்சி விதிகள் குறித்த வினாக்கள் கண்டிப்பாக இடம்பெறும். இது எல்லாவற்றுக்கும் புணர்ச்சி விதிகள் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். புணர்ச்சி விதிகள்னால் என்ன, இந்த விதிகள் நாம் தெரிந்து கொள்வதால் என்ன பயன், இந்த விதிகளை எப்படி பயன்படுத்தணும், இது போன்ற செய்திகளை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகும். புணர்ச்சி விதிகள். புணர்ச்சினா என்ன? புணர்ச்சிங்கிறதுக்கு சேர்க்கை என்று பொருள், எழுத்துக்களுடைய சேர்க்கை. சார், இந்த புணர்ச்சி விதிகள் புதிதாக இருக்கிறதா இல்லை இலக்கணத்திலேருந்து இருக்கிறதா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இப்போ நாம் சின்ன குழந்தைகளில் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எல்லாருமே இருப்போம். அந்த பிரித்து எழுதுக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த புணர்ச்சி விதிகளுக்கு ஆதாரமாக இருக்கிறது. இந்த புணர்ச்சி விதி நாம் ஏன் தெரிஞ்சுக்கணும், இதோட பயன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட பயன்பாட்டை மூன்று நிலைகளில் சொல்ல முடியும். ஒன்று, மொழியை பிழையின்றி கையாளுவதற்கு புணர்ச்சி விதி பயன்படுத்தப்படுகிறது. ரெண்டு, பாடலடிகளை பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் பிரித்தறிவதற்கு பயன்படுகின்றன. மூன்று, மொழி ஆளுமையை புரிந்து கொள்வதற்கு இப்புணர்ச்சி விதிகள் பயன்படுகின்றன. இந்த மூன்று நிலைப்பாடுகளால் தான் புணர்ச்சி விதி நமக்கு பயன்படுகிறது. இப்போ பார்த்திங்கன்னா, பிரித்து எழுதுகின்ற போது ஒரு வார்த்தையை எடுத்துக்காட்டாக செந்தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இதை நம்ம பிரித்தோம்னா செம்மை கூட்டல் தமிழ். இதில் இருக்கக்கூடிய இந்த செம்மை என்பது நிலைமொழி, அடுத்து இருக்கக்கூடிய தமிழ் வருமொழி. இப்போ நிலைமொழியுடைய கடைசி எழுத்தும் வருமொழியுடைய முதல் எழுத்தும் சேர்வதுதான் புணர்ச்சி. எழுத்துக்களுடைய சேர்க்கைதான் புணர்ச்சி. இதில் நம்ம பார்த்தோம்னா இந்த புணர்ச்சி வகைகள் எத்தனை? புணர்ச்சி இரண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு புணர்ச்சி, மற்றொன்று விகார புணர்ச்சி. இந்த இயல்பு புணர்ச்சினா என்ன? நான் சொன்ன மாதிரி நிலைமொழியும் வருமொழியும் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே புணர்ந்து வந்தால் அது இயல்பு புணர்ச்சி. ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும் நினைக்கிறேன். தமிழ் மொழி, இது எப்படி பிரிப்போம்? தமிழ் கூட்டல் மொழி. இதில் ஏதாவது மாறுபாடு இருக்கா? எந்த மாறுபாடும் இல்லை. ஆக இது இயல்பு புணர்ச்சி. பனை மரம், பனை கூட்டல் மரம், பனை மரம். இதில் எந்த மாறுபாடு இருக்குதா? எந்த எழுத்து மாறுபாடும் இல்லை, அப்படியே நம்ம புணர்கிறது. ஆக இதெல்லாம் இயல்பு புணர்ச்சி. ரெண்டாவது வகை விகார புணர்ச்சி. இந்த விகார புணர்ச்சி பார்த்திங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல் என்ற மூன்று வகை உள்ளன. அந்த தோன்றல் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு ரெண்டு சொன்னேன். இந்த விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் என்ற மூன்று வகைப்படும் அப்படின்னு சொன்னேன். இதற்குரிய நன்னூல் நூற்பா என்னன்னு கேட்டிங்கன்னா, தோன்றல், திரிதல், கெடுதல், விகாரம் மூன்றும் மொழி மூவிடத்தும் ஆகும். இதுதான் நன்னூலுடைய நூற்பா. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா தோன்றல். இந்த தோன்றல் அப்படிங்கிறது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது. பார்த்தோம்னா கல் இருக்குது, அதோட சிமெண்ட்டை சேர்க்குறோம், வீடு என்ற ஒன்று உருவாகிறது. அதுதான் புதிதாக ஒன்று தோன்றுதல். அடுத்து திரிதல். இந்த திரிதலில் பார்த்தோம்னா பால், டீத்தூள் இது ரெண்டும் சேர்ந்து டீ என்ற ஒரு புதிதான ஒரு பொருள் தோன்றுகிறது. அதுதான் திரிதல் என்று பெயர். பால் தன்மையும் இல்லாமல் அந்த டீத்தூள் தன்மையும் இல்லாமல் டீ என்ற ஒன்று தோன்றுகின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா கெடுதல். கெடுதலுங்கிறது ஒன்று இல்லாமல் போதல். இப்போ திரிதலுக்கும் கெடுதலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புணர்ச்சியை பொறுத்தவரை திரிதல் அப்படிங்கிறது நிலைமொழியுடைய கடைசி எழுத்து வேறொரு எழுத்தாக திரியும், வேறொரு எழுத்தாக மாறும்.
என்ன திரும்ப சொல்கிறேன் பாருங்க. தோன்றல்னா ஒரு புதிதாக எழுத்து ஒன்று தோன்றும் நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில. திரிதல்னா நிலைமொழியோட கடைசி எழுத்து வேறொரு எழுத்தாக மாறும். கெடுதல் அப்படின்னா நிலைமொழியோடைய கடைசி எழுத்து இல்லாமல் போகும். எடுத்துக்காட்டு பாருங்களேன், மரவேர். இதை பிரித்தோம்னா மரம் கூட்டல் வேர். இந்த மரம் என்ற சொல்ல இருக்கக்கூடிய இம்மு கெட்டு போயிட்டு, அதான் கெடுதல் விகாரம். பொதுவாக இலக்கணத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துக்காட்டுகள், உதாரணங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற போது மட்டும்தான் நமக்கு அந்த இலக்கணம் முழுமையாக நினைவில் நிற்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட இலக்கண வகுப்பு என்று சொன்னாலே ஒரு கசப்பு இருக்கும். ஆனால் புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? இனிக்கும் இலக்கணம். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரலாம், இலக்கணம் இனிக்குமா கசக்குமான்னு. கண்டிப்பாக இனிக்குங்க. எப்போ இனிக்குன்னு கேட்டிங்கன்னா இலக்கணத்தை முழுமையாக புரிந்து கொண்டால் இனிக்கும். அப்படி முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிறைய எடுத்துக்காட்டுகளை நாம் பார்க்க வேண்டும். சரிங்களா? இப்போ இயல்பு புணர்ச்சிக்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாங்களா? இப்போ இயல்பு புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா நிலைமொழி, இந்த வார்த்தையை நம்ம பிரித்தோம்னா நிலை கூட்டல் மொழி. அதே போல் தமிழ்நாடு, இந்த வார்த்தையை நம்ம பிரித்தோம்னா தமிழ் கூட்டல் நாடு. அடுத்து தேன்மொழி, இதை வச்சு பாடல்லாம் கூட வந்திருக்கு, தேன்மொழி. அப்போ தேன்மொழி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பிரித்தோம்னா தேன் கூட்டல் மொழி. அடுத்து கடல் நீர், கடல் கூட்டல் நீர். இந்த நான்கு வார்த்தைகள்லையும் எந்த மாற்றமும் இல்லாமல், எந்த ஒரு எழுத்தும் கெட்டு போகாமல், மாறி வராமல், புதிதாக தோன்றாமல் என்ன இருக்கிறதோ அப்படியே வந்திருக்கிறது. அதனால் இது இயல்பு புணர்ச்சி. சரிங்களா? இப்போ தோன்றலுக்குரிய எடுத்துக்காட்டுகள் சிலதை பார்ப்போம். மரபு தொடர், இதை நீங்கள் படிக்கும்போது இப்படி படிக்கணும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிழை ஒற்றுப்பிழை. இந்த ஒற்றுப்பிழை ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா வார்த்தைகளை நன்கு உச்சரிக்கப்படாமை. வார்த்தைகள் நல்லா உச்சரித்தோம்னா மரபு பிழை வராது, ஒற்றுப்பிழை வராது, வாக்கிய பிழை வராது. ஆக தமிழை வாய்விட்டு நன்றாக சத்தமிட்டு படியுங்கள்.
முழுமையாக இந்த வார்த்தையை சொல்லுங்க, மரபு தொடர். அப்போ இந்த இடத்துல இத்து வரும். இது எப்படி பிரிக்கணும்? நம்ம மரபு கூட்டல் தொடர்னு பிரிக்கணும். அடுத்து பார்த்தோம்னா கைத்தொழில். கைத்தொழில் வார்த்தை நல்லா கவனிங்க. கைத்தொழில், கை கூட்டல் தொழில். அடுத்து பார்த்தோம்னா நெசவு தொழிலாளர்கள். நெசவு தொழிலாளர்கள், நெசவு கூட்டல் தொழிலாளர்கள். அடுத்தது பத்து பாட்டு, பத்து கூட்டல் பாட்டு. அடுத்தது எட்டு தொகை, எட்டு கூட்டல் தொகை. நான் எப்படி வார்த்தையை உச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உச்சரிங்க, இந்த ஒற்றெழுத்து பிழை வராது. ஏன்னா ஒற்றெழுத்து பிழை வந்தால் மதிப்பெண் குறையும். அடுத்து நம்ம பார்த்தோம்னா திரிதல் விகாரம். இந்த திரிதல் விகாரம் நான் ஏற்கனவே சொன்னேன், எழுத்து மாறி வரும்னு. இப்போ பாருங்கள், உட்பொருள், இது எப்படி பிரிப்போம்? உள் கூட்டல் பொருள் அப்படின்னு பிரிப்போம். அடுத்தது பற்பசை, பல் கூட்டல் பசை. அடுத்தாற்போல வேற்படை, வேல் கூட்டல் படை. அடுத்தாற் போல பொற்றாமரை, பொன் கூட்டல் தாமரை. இதுதான் திரிதல் விகாரம். இப்போ இது போன்ற மற்ற நிலைகள்லையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? இப்போ இதுவரை பார்த்தீங்கன்னா புணர்ச்சி, புணர்ச்சினா என்ன, இந்த புணர்ச்சி இலக்கணத்துடைய பயன்கள் என்னென்ன, புணர்ச்சியோட வகைகள் என்னென்ன, அந்த வகைகளோட உட்பிரிவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது உடன்படு மெய்ப்புணர்ச்சி. உடன்படு மெய்ப்புணர்ச்சி. இந்த உடன்படு மெய் அப்படின்னா என்ன? ஏற்கனவே சொன்ன மாதிரி புணர்ச்சியில் ஒரு வார்த்தையை பிரிக்கின்ற பொழுது நிலைமொழி, வருமொழி, நிலைமொழியோட கடைசி எழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் சேர்வது தான் புணர்ச்சின்னு சொன்னோம். இப்போ நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரெழுத்தாக இருந்து வருமொழியோட முதல் எழுத்தும் உயிரெழுத்தாக இருந்தால் ரெண்டு உயிரெழுத்துக்கள் ஒன்று சேராது. ரெண்டு உயிர்கள் ஒன்று சேராது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? திரைப்பட பாடல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர்கள் ஒன்று சேருன்னு சொல்கிறாங்களே, அந்த சேர்தல் என்பது வேற. நம்ம புணர்ச்சியில் பொறுத்தவரையிலையும் உயிரெழுத்துக்கள் ஒன்றாக சேராது. அப்படி சேரணும்னா இரண்டு எழுத்துக்களுக்கு இடையே ஒரு மெய்யெழுத்து தோன்ற வேண்டும். அப்படி தோன்றுகின்ற மெய்யெழுத்து தான் உடன்படு மெய். ரெண்டு உயிர்களையும் உடன்படுத்தக்கூடிய மெய்யெழுத்து, அதுதான் உடன்படு மெய். இந்த உடன்படு மெய்ங்கிறது ரெண்டே ரெண்டு எழுத்து தாங்க.
இ இவ்வு எகர ஒற்று வகர ஒற்று. ஏ போட்டு மேலே ஒரு புள்ளி, வே போட்டு மேலே ஒரு புள்ளி, ஈ இவ்வு, இது மட்டும்தான். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரலாம், என்ன சார் உடன்படு மெய்ன்னு சொல்லிட்டு ரெண்டு எழுத்தை மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு எழுத்து மட்டும்தாங்க. இது பல்வேறு தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினா. உடன்படுமை எத்தனை எழுத்துக்கள்? 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்டது, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்டது, டிஆர்பி எக்ஸாமில் கேட்கப்பட்டது, இப்படி பல்வேறு தேர்வில் கேட்கப்பட்டது தான் அது. அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது இரண்டு எழுத்துக்கள். இப்போ இதற்குரிய நூற்பா என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ் இருமையும், ஏ முன் இவ் இருமையும் உயிர்வரின் உடன்படு மெய்யென்றாகும். நன்னூல்ல 162வது விதி இதுதான். இந்த விதிக்கு என்ன பொருள்? இப்போ ரெண்டு உடன்படு மெய்யெழுத்துக்கள் தான் இருக்கின்றன அப்படின்னு சொன்னேன். எகர ஒற்று வகர ஒற்று, ஈ இவ்வு. இப்போ ஈ அந்த எகர ஒற்றுங்கிறது எங்கெங்கே வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிலைமொழி கடைசியில், வருமொழியை நம்ம பார்க்கக்கூடாதுங்க, நிலைமொழி கடைசியில் இ ஈ ஐ இந்த மூன்று உயிரெழுத்துக்கள் இருந்ததுன்னா, இ ஈ ஐ என்ற மூன்று உயிரெழுத்துக்கள் இருந்தால் எகர உடன்படுமை ஈ தோன்றும். மற்ற உயிரெழுத்துக்கள், இப்போ 3 எழுத்து போயிட்டுன்னா 12ல் 3 போயிட்டா மீதி 9 உயிரெழுத்துக்கள் இருக்கின்றன. அந்த 9 உயிரெழுத்துக்கள் வந்தால் வகர உடன்படுமை தோன்றும், இவ்வு தோன்றும். சரிங்களா? அடுத்த வரி பார்த்தீங்கன்னா ஏ முன் இவ் இருமையும். ஏங்கிறது ஒரு நெடில் எழுத்து, உங்களுக்கு தெரியும், ஏகாரம். நம்ம வாழ்க்கையில் பல இடங்களில் ஏகாரத்தை தான் பயன்படுத்துகிறோம். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், படிக்கலையே, சாப்பிடலையே, பார்க்கலையே, எழுதலையே, எல்லாம் ஏகாரம் தான் பயன்படுத்துகிறோம். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஏகாரத்தை குறைந்தது 20 முறை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. ஏகாரம் என்பது இயக்கத்தின் வெளிப்பாடு.
இப்போ இந்த இடத்துல இந்த ஏ என்ற உயிரெழுத்து வரும்போது மட்டும் யகர உடன்படுமையும் தோன்றும், வகர உடன்படுமையும் தோன்றும். சில எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம்னா உங்களுக்கு தெளிவாயிடும். சரிங்களா? எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? முதல்ல பாருங்க, மணி அழகு. மணி அழகு, இது எப்படி பிரிப்போம்? மணி கூட்டல் அழகுன்னு பிரிப்போம். இந்த நிலைமொழி மணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீ இருக்குல்ல, அந்த நீ என்பது அந்த நீல உள்ள மெய்யெழுத்து உயிரெழுத்து. இன்னு கூட்டல் ஈ தான் நீ என்பது. சரிங்களா? இந்த நீங்கிறது உயிர்மெய் எழுத்து. அந்த உயிர்மெய் எழுத்தில் இருக்கக்கூடிய மெய்யெழுத்து இன்னு, உயிரெழுத்து ஈ. இப்போ நூற்பா பாருங்க, ஈ ஈ ஐ வழி யவ்வும் சொன்னோமா? அப்போ ஈ வந்திருக்கு, இங்கே எகர உடன்படுமை போடணும். அப்போ மணி கூட்டல் எகர ஒற்று கூட்டல் அழகு. அடுத்த விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து மணி அழகு என்று வந்தது. இதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா தீயெரி. தீயெரி, தீ கூட்டல் எரி. இப்போ தீங்கிற நெடில் எழுத்து அது உயிர்மெய் எழுத்து. அந்த உயிர்மெய் எழுத்தில் இத்து கூட்டல் ஈ, இத்து கூட்டல் ஈ, ஈ இருப்பதால் அங்கேயும் எகர உடன்படுமை தோன்றும். சரிங்களா? அடுத்த எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா ஓடையோரம். ஓடையோரம் இது எப்படி பிரிப்போம்? ஓடை கூட்டல் ஓரம்னு பிரிப்போம். அப்போ ஓடை நிலைமொழி கடைசி எழுத்து என்ன இருக்குது? டை. இது உயிர்மெய் எழுத்து. இந்த டையில் இட்டு கூட்டல் ஐ, ஐ இருக்கிறது. ஆக ஐ வந்தால் அங்கே எகர உடன்படுமை தோன்றும். இப்போ புரியுதுங்களா எகர உடன்படுமை எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னு? நீங்கள் இது போன்ற நிறைய எடுத்துக்காட்டுகளை பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாகும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்து வகர உடன்படுமை. நான் கொடுத்துருக்க எடுத்துக்காட்டுகள் மிக குறைவு தான். இன்னும் நீங்கள் நிறைய எடுத்துக்காட்டில் பாருங்கள். உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சந்தேகங்கள் கேளுங்க, உங்களை நான் தெளிவுபடுத்துகிறேன். இப்போ வகர உடன்படுமை. இந்த வகர உடன்படுமை உயிரெழுத்துக்களில் இ, இ, ஐ இந்த மூன்று எழுத்துக்கள் தவிர மற்ற எழுத்துக்கள் நிலை எழுத்தில் இருந்தால் வரும்னு சொன்னேன். எடுத்துக்காட்டு பாருங்கள், பல உயிர்.
இது எப்படி பிரிப்போம்? பல கூட்டல் உயிர்னு பிரிப்போம். பல என்பது நிலைமொழி. அதில் ல இருக்குது பார்த்தீங்களா? இல் கூட்டல் அ, இல் கூட்டல் அ. அப்போ அ வந்திருக்கு. அ வந்தால் வகர உடன்படுமை தோன்றும். அப்போ பல கூட்டல் இவ் கூட்டல் உயிர் அப்படின்னு பிரியும். அடுத்த விதியாக நம்ம உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி பல உயிர் என்று வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாவினம். இதுவும் இப்படி தான். பா கூட்டல் இனம். பா உயிர்மெய் எழுத்து, இதில் இருக்கக்கூடிய இப்பு கூட்டல் ஆ, ஆ நெடில். சரிங்களா? அப்போ ஆ வந்தால் அங்கேயும் இவ்வு தான் வரும், பாவினம். சரிங்களா? அடுத்து ஏகாரம் வர்ற மாதிரி ரெண்டு சொற்கள், சேவடி சேயடி, சேவடி சேயடி. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவாரம். இந்த தேவாரத்தை பார்த்தீங்கன்னா தே கூட்டல் வாரம் என்று பிரிக்கலாம், தே கூட்டல் ஆரம் என்றும் பிரிக்கலாம். இந்த தே என்பது உயிர்மெய் எழுத்து, இத்து கூட்டல் ஏ, ஏகாரம் நெடில். ஏகாரம் வருவதால தான் நம்ம யகர உடன்படுமையும் வருது, வகர உடன்படுமையும் வருகிறது. ஆகவே மாணவர்களே, விதிகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புணர்ச்சி விதிகள் மிக எளிமையானது. மீண்டும் ஒரு முறை நூற்பாவை சொல்கிறேன். ஈ ஈ ஐ வழி யவ்வும், ஏனே உயிர் வழி வவ்வும், ஏ முன் இவ் இருமையும். இதுதான் நூற்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், கேளுங்கள். நன்றி. தொலைவில் இருந்தாலும் தொடர்பில் இருப்போம். இலக்கணம் இனிமையானதே. நன்றி.